Hello guys, welcome back to RaYaRa's vlog. நம்ம இன்றைக்கி இந்த குக்கிங் vlogல என்ன பார்க்க போகிறோன்னா, எப்போவும் ஒரே மாதிரி குழம்பு வச்சு உங்களுக்கு போர் அடிச்சிருச்சா? அப்போது இந்த காய்கறி கூட்டு ரெசிப்பியை மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட் அதுக்கு வந்து சில திங்ஸ் அரைக்கணும். தேங்காய், வரமிளகா, வத்தல், சீரகம், சோம்பு, இது எல்லாத்தையும் நம்ம அரைச்சிட்டு வந்துக்கலாம். உங்கள்கிட்ட என்னென்ன காய் இருக்கோ நீங்கள் அதை எத்தனையுமே எடுத்துக்கலாம். கத்திரிக்காய், அவரைக்காய், கேரட், பீன்ஸ், மஞ்சள் பூசணி, வெள்ளை பூசணி, முருங்கைக்காய், மாங்காய், இது மாதிரி நீங்கள் வெஜ்ஜீஸ் கட் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு பேனில் கடுகு, வெங்காயம், நான் நீட்டாக வாக்கில் ஸ்லைஸ் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு வெங்காயம் நல்லா அதை வதக்கி விடுங்க. அது பிங்கிஷ் கலராக ஆகணும். அதுக்கப்புறமா ஒரு தக்காளி ஆட் பண்ணியிருக்கேன். அதையும் நல்லா வெங்காயத்துக்கு கூட ஒன்று சேர வதக்கி விட்டுக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு காட்டினதை நான் விழுதாக அரைச்சிட்டு வந்திருக்கேன். அது கூடவே ஒரு கிளாஸ் போல் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு உப்பையும் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம வெட்டி வச்சுருக்கோம் இல்லையா காய்கறி எல்லாம், அது எல்லாத்தையுமே இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இது வந்து ரெண்டு மெத்தடாகவும் பண்ணலாம். இது மாதிரி அரைச்சி போட்டும் பண்ணலாம். நீங்கள் மசாலா ஆட் பண்ணுறதா இருந்தால் ரெண்டு டீஸ்பூன் போல் கார மிளகாத்தூளும் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூனும் ரெண்டு மூணுமே சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா நல்லா அந்த காயெல்லாம் வேகணும் இல்லையா, அதனால ஒரு ஒரு கிளாஸ் போல் நான் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விட்டுக்கிறேன். இது கொதிக்க கொதிக்க நல்லா திக்னஸ் ஆகிக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி திக்னஸ் ஆனால் போதுமான அளவு. நான் லாஸ்ட்டாக கோரியண்டர் போட்டுக்கிறேன். இங்கே பார்த்தீங்களா, ஃபஸ்ட்டு நமக்கு இருந்த கன்சிஸ்டன்சியும் இப்போ நமக்கு அந்த திக்கன் கன்சிஸ்டன்சியும் வருது. இது வந்து அப்படியே சாப்பாடோட வெரசி கூட நம்ம சாப்பிட்டுக்கலாம். சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் ஃபீட்பேக் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இதை நீங்கள் ட்ரை பண்ணியிருக்கீங்களான்ட்டும் எனக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பட்டன் தட்டி விட்டுருங்க. மறக்காமல் RaYaRa vlog-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு ரெசிபியோட இன்னொரு vlogல நான் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் tata, bye friends, bye bye.